வணக்கம் கண்ணு, திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க குட்டீஸ், இன்றைய வகுப்பு பாடல். பாடல் தலைப்பு உலா போகலாம். நான் பாடுறேன், என் கூடவே சேர்ந்து நீங்களும் பாடுங்க. நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. இந்த பாடல் உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மற்றொரு வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம் குட்டீஸ்.